சுற்றுச்சூழலின் அரண் சதுப்பு நிலங்களை காக்க வேண்டியதன் அவசர தேவையை பற்றி பார்க்கலாம் வாங்க. சதுப்பு நிலங்கள் இன்று பல்வேறு இடங்களில் வந்து காணப்படுகிறது. அந்த வகையில் தான் சதுப்பு நிலங்கள் உவர்ப்பு மற்றது தண்ணீர் சதுப்பு நிலங்கள் என இரு வகைகளாக வந்து காணப்படுகிறது. இன்று பல்வேறு வகையில் பார்த்தீங்கன்னா பூமிக்கு உறுதுணையாக தான் சதுப்பு நிலங்கள் வந்து இருக்கிறது. சதுப்பு நிலம் என்பது சேற்றினை கொண்டதொரு பகுதியாக தான் இருக்கிறது. அதாவது சதுப்பு நிலத்தினை வந்து ஈர நிலம் என்று அழைக்கலாம். சதுப்பு நிலமானது ஆண்டு முழுவதும் பார்த்தீங்கன்னா ஈரப்பதத்துடன் கூடிய நிலங்களில் சிறு தாவரங்களும் வந்து நீர்வாழ் விலங்குகள் மற்றது பறவைகளுடன் கூடிய ஒரு பகுதியாக தான் இருக்கிறது. சதுப்பு நில உணவு உற்பத்திக்கான சிறந்த சூழலை ஏற்படுத்துகின்றது. அதாவது அதிக நீர் உள்ளதன் காரணமாக அவை வந்து பல்வேறு தானியம் மற்றது பயிர்களை உருவாக்க துணை புரிகிறது. இந்த நிலங்கள் ஊட்டச்சத்து கட்டுப்பாடு, உயிரியல் உற்பத்தி போன்ற சுற்றுச்சூழலை வந்து சமநிலையில் வைத்திருக்கிறதா. இதனூடாகத்தான் இயற்கை பாதுகாப்பிற்கு துணை செய்வதோடும் சூழல் சமநிலை பேணவும் வந்து வழியமைக்கிறதுன்னே சொல்லலாம். சதுப்பு நிலங்கள் வந்து மழைக்காலங்களில் வந்து நீரை சேமிக்கவும் வெள்ளத்தில் இருந்து சுற்றியுள்ள நிலப்பரப்பினை வந்து பாதுகாக்கவும் உதவுகிறதா. பல்வேறுபட்ட உயிரினங்களில் வந்து பெருக்கத்திற்கு முக்கியமானதொரு காரணமாக தான் சதுப்பு நிலங்கள் வந்து இருக்கிறது. அதாவது பறவைகள், தாவரங்கள் போன்றவற்றுக்கு சிறந்த வாழ்விடங்களை வந்து வழங்கி வருவதை தான் இது வந்து சிறப்பாக வந்து கருதலாம். இன்றைய காலத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சதுப்பு நிலங்களை பல்வேறு தேவைக்காக அபிவிருத்தி எனும் நோக்கில் தான் அளிக்கிறார்கள். இவ்வாறு செய்வதனை தவிர்த்து தன்னார்வ அமைப்புகளை ஊக்குவிப்பதோடு அரசு சார் நிறுவனங்கள் மேலும் வந்து பலப்படுத்தி இதனை வந்து பாதுகாக்கும் நடவடிக்கைகளை வந்து மேற்கொள்ளல் வேணும். சதுப்பு நிலங்கள் அவசியம் மற்றது சூழலியல் மாற்றத்தால் சதுப்பு நிலத்திற்கு ஏற்பட்டுள்ள அச்சுறுத்தல் மற்றது அதனால் உயிர்களுக்கு ஏற்படும் பாதிப்பு குறித்து மக்களிடம் விழிப்புணர்வு நிகழ்ச்சி திட்டங்களை வந்து ஏற்படுத்துவதன் மூலம் கூட சதுப்பு நிலங்களை பாதுகாக்க முடியும். சதுப்பு நிலம் காணப்படக்கூடிய பிரதேசங்களை வந்து பாதுகாக்கப்பட்ட ஒரு பிரதேசமாக அரசு அறிவிச்சாங்கன்னா அந்த பிரதேசத்தின் பாதிப்பினை வந்து ஏற்படுத்துவோர் மீது தகுந்த நடவடிக்கைகளையும் எடுத்தாங்கன்னு சொன்னால் சதுப்பு நிலத்தை பாதுகாக்கலாம். சதுப்பு நிலம் உள்ள பகுதிகளில் பார்த்திங்கன்னா தொழிற்சாலைகள் மூலம் வெளியேற்றப்படும் கழிவுகள் அதனுள் வந்து சேராமல் வந்து தடுப்பதோடும் அத்தகைய தொழிற்சாலைகளை சதுப்பு நில பகுதிகளில் அமைப்பதை வந்து தவிர்த்தல் வேணும். சதுப்பு நில காடுகள் என்று பார்த்திங்கன்னா பல்வேறுபட்ட உயிரினங்களின் உறைவிடமாக விளங்கி வருகிறது. மேலும் உயிரினங்களுக்கு அவசியமான பல்வேறு வகையான உணவுகளையும் இது வந்து கொண்டமைந்திருக்கிறதுன்னு தான் சொல்லணும். சதுப்பு நில காடுகள் புயல், வெள்ளம், மண் அரிப்பு, வெள்ளப்பெருக்கு போன்ற மனிதனுக்கு வந்து இடர்களை வந்து விளைவிக்கும் அனர்த்தங்கள்ல இருந்து காக்கிறது. கடல் உணவு உற்பத்திக்கு சதுப்பு நில காடுகளே உறுதுணையாக இருக்கிறது. அதாவது ஆராய்ச்சியாளர்களின் கூற்றுப்படி தான் இந்த காடுகள் இல்லைன்னு சொன்னால் மீன்களே இல்லை என சுட்டி காட்டுகிறது.
புலம்பெயர்ந்த பறவைகளின் இனப்பெருக்கத்திற்கு கூட சதுப்பு நில காடுகள் துணை புரிவதோடு காலநிலை மாற்றத்திற்கான விளைவுகளை கூட தாங்கவும் துணை புரிகிறது. சதுப்பு நில காடுகள் மனிதன் உயிர் வாழ தேவையான ஆக்சிஜனை வழங்குகிறது. இந்த காடுகளை அழிக்காமல் சிறந்த முறையில் பாதுகாப்பதன் மூலம் கூட நாடு செழிப்புற வந்து விளங்குவதற்கு துணை நிற்போம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.